மனுவாக கொடுக்கிறார். கொடுக்கவில்லை என்று சொன்னால் போராட்டம் என்று அறிவிக்கிறார். இதுதான் அவர் செய்தது. ஆனால் இதை செய்ய வேண்டிய எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. திமுக, நான் ஒன்றிய செயலாளராக பத்தாண்டு காலம் இங்கே இருந்தேன். இந்த ஒன்றியத்திலே பத்தாண்டு காலமும் அன்றைக்கு இருந்த அதிமுக அரசு செய்ய வேண்டிய பணிகளை வலியுறுத்தி கடுமையாக அன்றைக்கு நான் போராடியவன். இன்னும் சொல்ல போனால் இந்த தொகுதியிலே ஆர் வி ராமச்சந்திரன் இருந்தார் எம்எல்ஏவாக. ஒரு ஆறு மாத காலம் தொகுதி பக்கம் அவர் வருவதற்கு சற்று தாமதமானது. சட்டமன்ற உறுப்பினரை இந்த தொகுதியிலே காணவில்லை என்று சொல்லி நான் ஒரு அறிக்கையை கொடுத்தேன். உடனே மறுநாளே அவர் செந்துறை ஒன்றியத்தில் இரண்டு நாள் சுற்றுப்பயணம் போட்டு எல்லா கிராமத்தையும் சுற்றி வந்தார். ஒரு அறிக்கையை கொடுத்தார். திமுக ஒன்றிய செயலாளர் ஞானமூர்த்தி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் வரவில்லை என்று அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். நான் தொடர்ந்து மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அறிக்கை கொடுத்தார்கள். இப்பொழுது நாம் ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். என்னவென்று சொன்னால், இருபத்தி ஆறு தேர்தல் வர இருக்கிறது, சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. சென்ற சட்டமன்ற தேர்தலில் கூட நம்முடைய கமுதவன் அவர்கள் இந்த தொகுதியிலே நின்றார்கள். ஆனால் நான் சார்ந்த கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, என்னுடைய கடமையை நான் சரியாக செய்ய வேண்டும் என்பதற்காக நான் அந்த தேர்தலிலே களம் கண்டேன், வெற்றி பெற வைத்தேன். ஆனால் இன்றைக்கு ஒரு முடிவினை நாம் எடுக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். என்னவென்று சொன்னால், இந்த தொகுதியிலே யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதிலே இன்றைக்கு நாம் தெளிவாக இருந்தாக வேண்டும். இந்த தொகுதியை புறக்கணித்தவர்கள், இந்த ஒன்றியத்தை புறக்கணித்தவர்கள், ஒரு லட்சம் வாக்குகள் இந்த ஒன்றியத்திலே செந்துறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒன்றியத்திற்கு பேருந்து பணிமனையை கொண்டு வருகிறேன் என்று உறுதியளித்தவர்கள், இந்த ஒன்றியத்திலே கல்லூரியை கொண்டு வருகிறேன் என்று உறுதியளித்தவர்கள், செந்துறையிலே ஒன் டென் கேவியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய உயர் மின்னழுத்தத்தை முன்னூத்தி முப்பது த்ரீ தேர்ட்டி கேவியாக மாற்றுகிறேன் என்று உறுதியளித்தவர்கள், இன்றைக்கு இவற்றையெல்லாம் வேறு வேறு பகுதிகளுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அப்பொழுதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய நிலை இருக்கிறோம். கடந்த காலத்திலே செய்த தவறை இந்த காலத்திலே இனி இருபத்தி ஆறிலே நாம் செய்துவிடக் கூடாது. கோட்டைக்காட்டு வெள்ளாற்றிலே பாலம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அறிவித்தார்கள் இரண்டாயிரத்தி பதிமூன்றிலே. இரண்டாயிரத்தி பதிமூன்றிலே செந்துறையிலே இருந்து கோட்டைக்காடு பெண்ணாகரம் வரையிலே இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் அதை தரம் உயர்த்தி கோட்டைக்காட்டு வெள்ளாற்றிலே மேம்பாலம், உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்படும் என்று மாவட்ட ஆட்சியர்கள் மாநாட்டிலே கோயம்புத்தூரிலே அறிவித்தார்கள். இடையிலே கிடப்பிலே போடப்பட்டது. இந்த சாலை பல்வேறு துறைகளை சார்ந்த சாலை, கிராம நிறைந்த கிராம சாலைகள், ஆறு ஆறு சாலைகள், நெடு நெடுஞ்சாலைக்கு சொந்தமான சாலை, கரும்பு அபிவிருத்தி திட்டத்துக்கு சொந்தமான.
சாலை இப்படி பல்வேறு பிரிவுகளில் இருந்ததை முதலமைச்சருடைய தனி பிரிவிலே இந்த சாலை போடுவோம் என்று சொல்லி அன்றைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியராக இருந்த செந்தில்குமார் மூலமாக அந்த திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அறிவித்தார். இடையிலே கிடப்பிலே போடப்பட்டது. அதன் பிறகு பல போராட்டங்களை இங்கே நடத்தினோம். இதே மாத்தூர் மண்ணிலே நடத்தினோம். அதன் பிறகு சாலைகள் மட்டுமே சில இடங்களிலே போடப்பட்டது. பாலம் போ கட்டப்படவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால் அதற்கான திட்ட மதிப்பீடு பனிரெண்டு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறீர்கள், உயர்மட்ட மேம்பாலம் என்று சொல்லி பக்கத்திலேயே பாலம் இருக்கிறது, இது தேவையா என்று திருப்பி அனுப்பப்பட்டு விட்டார். எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வருகிறார்கள். வந்த பின்னால் நாங்கள் போராட்டத்தை அறிவிக்கிறோம் அனைத்து கட்சியின் சார்பிலே. ஆனால் என்ன செய்தி என்று சொன்னால் அங்கே யாரையுமே நாங்கள் எந்த கொடியுமே அங்கே இல்லை. அந்த பகுதியை சார்ந்தவர்கள் மட்டுமே போராட்டம் நடத்தினோம். அனைத்து ஊடகங்களிலும் அது பெரிய செய்தியாக இருந்தது, நடந்தது. அதன் பிறகு போராட்ட குழு தலைவர்களை நாங்கள் அழைத்துக் கொண்டு சென்னை சென்றோம். விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் கலைச்செல்வன் அவர்களை சந்தித்தோம். இந்த சட்டமன்ற உறுப்பினராக ஆர் வி ராமச்சந்திரன் அவர்களை சந்தித்தோம். அவர்கள் முதல்வரை சந்திப்பதற்கு, எடப்பாடியாரை சந்திப்பதற்கு நேரத்தை ஒதுக்கினார்கள். மறுநாளே எடப்பாடியாரை சந்தித்தோம் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில்.